விலங்குகள் ஒன்றாக மகிழ்ச்சியாக வாழும் அழகான, பசுமையான காட்டில் கதை தொடங்குகிறது. அவற்றில் கனிவான மனதிற்கு பெயர் பெற்ற ராமு என்ற யானை ஒன்று உள்ளது. ஒரு நாள் வெயில் சுட்டெரித்துக் கொண்டிருந்தது. தாகத்தால் துடித்த மான் ஆற்றின் அருகே வந்தது. ஆனால் தண்ணீர் குடிக்க முடியாத அளவுக்கு சோர்ந்து இருந்தது. இதைக் கவனித்த ராமு தனது தும்பிக்கையால் மானின் மீது தண்ணீரைத் தெளித்து அதற்கு புத்துணர்ச்சி அளித்தது. ராமு காட்டில் அலைந்து திரிந்தபோது பயந்து போன ஒரு குரங்கின் அழுகையைக் கேட்டது. எந்த நேரத்திலும் முறிந்து விழும் பலவீனமான மரக்கிளையில் இளம் குரங்கு சிக்கிக் கொண்டு இருந்தது. ராமு உடனே தனது தும்பிக்கையை நீட்டி குரங்கு பாதுகாப்பாக கீழே இறங்க உதவியது. பின்னர் எட்ட முடியாத கிளைகளைக் கொண்ட ஒரு பழ மரத்தின் அருகே பறவைகள் கூட்டம் பசியுடன் சத்தமிடுவதை ராமு கவனித்தது. பறவைகள் பசியை போக்க மரத்தை மெதுவாக அசைத்தது. பழுத்த பழங்கள் கீழே விழுந்தன. பறவைகள் பசியார கனிந்த பழங்களை சாப்பிட்டன. ஒரு நாள் பலத்த மழையால் ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது. பல விலங்குகளின் வீடுகள் ஆபத்தில் இருந்தன. ராமு விரைவாக விலங்குகளை ஒன்று திரட்டி உயரமான இடத்திற்கு அழைத்துச் சென்று அனைவரும் பாதுகாப்பாக இருப்பதை உறுதி செய்தது. வெள்ளம் ஓய்ந்த பிறகு ராமுவின் கருணைக்கு நன்றி தெரிவிக்க விலங்குகள் ஒன்று கூடின. அவர்கள் அவரை பூக்களால் அலங்கரித்து பழங்களை பரிசாகக் கொண்டு வந்து தங்கள் அன்பையும் நன்றியையும் காட்டினர்.